சாலட் ரெடி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். பார்த்தீங்கன்னா தயிர் ஊற்றிருக்காங்க. ஆப்பிள், மாதுளைப்பழம், தயிர், அப்புறம் கொஞ்சம் லைட்டாக சீனி போட்டுக்கிருவேன். இனிமேல் இதுதான் நம்மளோட லஞ்சு. உடம்ப குறைச்சிருவேல?
ஆ? பாப்பேன்.
சரி, முன்ன பார்த்ததுக்கு இப்ப நான் எப்படி இருக்கேன், அதை உண்மையை மட்டும் சொல்லு.
உன்னை பார்த்தா எப்படி இருக்க? பிசாசு மாதிரி இருக்க.
அம்மா மாதிரி பேசுமா?
பேசுவா அம்மா மாதிரி.
சரி சொல்லு, முன்ன இருந்ததுக்கு இப்ப எப்படி இருக்கேன்?
ஆ.
15 நாள்ல சொல்லுமா. மா சொல்லு.
எப்படி இருக்கேன்னு நான் சொல்ல, ஒரு 10 கிலோ குறைஞ்சாதான் சொல்ல முடியும். ஏதோ ஒரு 100 கிராம் 25 கிராம் குறைஞ்சிருப்பா போல, அதை வந்து நான் சொல்லணுமா? ஐயோ ஐயோ, கொடுமை சரவணா.
மா சொல்லுமா, ரிசல்ட் எப்படி இருக்குன்னு. எவ்வளோ ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கேன் சொல்லுமா.
என்ன ரிஸ்க் எடுக்கிற? பண்ணி மாதிரி நல்லா எலுமிச்சம்பழம் டீ, நல்லா கூழு, நல்லா ஃப்ரூட்ஸு, ஹெல்த்து. இதுக்கு மேல என்ன பெரிய நீ சாதிக்கிற? உட்கார்ந்து போப்பா.
அவ்வளோ கஷ்டப்பட்டு உடம்பு குறைச்சிட்டு இருக்கேன், நீங்க வந்து அசால்ட்டா பேசிட்டு இருக்கமானே பாத்தே இரு.
பாப்பா நீ குறைஞ்சப்போ.
நயன்தாரா மாதிரி இப்போ பண்ணிட்டு வருவேன் பாரு, அப்புறம் பாரு ஃபீல் பண்ணுவேன். ஆஃப்டர்நூன் டைம் ஆயிடுச்சு. ஸோ வந்து ஃப்ரூட் சாலட் போட்டு வச்சுருக்கேன். அதில் என்னென்ன பண்ணியிருக்கேன்னா, மாதுளப்பழம், ஆப்பிள் பழம், அப்புறம் தயிரும் சீனியும் போட்டிருக்கேன் நான். சரிங்களா? இதுதான் வந்து என்னோட இன்னைக்கு வந்து நான் ஆஃப்டர்நூன் சாப்பிட்ற லஞ்ச் இது.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து பார்லியும் கொள்ளையும் போட்டு நல்லா வேக வச்சு இந்த தண்ணியை தான் நம்ம சாப்பிட போகிறோம். கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம உடம்புல இருக்க கொழுப்பு எல்லாமே கரைக்கும்னு சொன்னாங்க. ஸோ நான் இன்றைக்கி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இதை சாப்பிட்டு பார்த்தேன். உண்மையாகவே டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த ட்ரிங்க்கு. ஸோ இதை நான் இனிமேல் கண்டினியூவாக ஃபாலோ பண்ண போகிறேன்.
ஹலோ காய்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வந்து இந்த இன்னையோட 18 நாளை நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த 18 நாள் கம்ப்ளீட்லையும் என்னோட ஒவ்வொரு உழைப்பு இருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா எனக்கு வந்து ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் சுத்தமாகவே பிடிக்காது. பட் நான் வெயிட் லாஸ் பண்ணணுன்றதுக்காகவே இது எல்லாமே நான் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, தண்ணி சுத்தமாக குடிக்கவே மாட்டேன். ஆனால் இப்போ வந்து 6 லிட்டர் தண்ணி ஒரு நாளைக்கு மட்டும் நான் குடிக்கிறேன். ஏன்னா தண்ணி மூலியமாகவும் நம்மளோட ஹெல்த்தில் இருக்க அந்த கொழுப்பு இது ஃபுல்லாமே கொலஸ்ட்ரால் கொழுப்பு ஃபுல்லாமே கரையும்னு சொன்னாங்க. அது நான் குடிக்கிற வாட்டர் ஃபுல்லாமே ஹாட் வாட்டர் தான் குடிச்சிட்டு இருக்கேன். அண்ட் அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் டெய்லி மார்னிங் வந்து டிஃப்ரெண்ட்டாக எடுத்து சாப்பிடுவேன். என்ன எப்படி சாப்பிடுவேன்னா, ஒரு நாள் வந்து வெந்தய தண்ணியை வந்து சாப்பிடுவேன், வெந்தய தண்ணி குடிப்பேன். ரெண்டாவது நாள் வந்து அந்த எலுமிச்சப்பழம், மின்ட் இதெல்லாம் போட்டு சாப்பிடுவேன். மூணாவது நாள் எலுமிச்சப்பழ தண்ணி சாப்பிடுவேன். நாலாவது நாள் கொள்ளுச்சாறு, இந்த மாதிரி சாப்பிடுவேன். இந்த மாதிரி தான் மார்னிங் ஃபுல்லாமே ஒவ்வொன்றா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நான் சாப்பிட்டுட்டு வரேன். அப்புறம் ஆஃப்டர்நூன் போல் லஞ்ச் எடுத்துக்கிறது வந்து எப்படின்னா, ஃப்ரூட்ஸாக எடுத்துக்கிறேன். அப்புறம் வந்து இந்த கோதுமை தோசை, கேப்ப தோசை, அப்புறம் ராகி மா, இது எல்லாமே எடுத்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன் நான். அப்புறம் அது போக நைட் டைம் சேம் அதே தான் ரொட்டேட் பண்ணிட்டு இருக்கேன். இடையில லைட்டாக பசிச்சுன்னா இந்த மாதிரி இப்போ வந்து ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிடுவேன் நான். ஃப்ரூட்ஸு, அப்புறம் ஃப்ரூட்ஸு, அப்புறம் வேற ஏதாவது இந்த கொலக்கட்டை விற்கிறாங்க, கோதுமை கொலக்கட்டைன்னு சொல்லி விற்கிறாங்க. அந்த கோதுமை கொழுக்கட்டை ஒரு ரெண்டு பீஸ் சாப்பிடுவேன். எனக்கு பசிச்சிச்சுன்னா, இல்லைன்னா பசி ஆல்ரெடி பசிக்காது, இருந்தாலும் பசிச்சுன்னா அந்த மாதிரி தான் சாப்பிட்றேன். ஸோ இதுதான் எனக்கு வந்து இந்த 18 நாளுமே நான் பண்ணிட்டு இருந்த இந்த ஒரு விஷயம். ஆனால் இன்னும் வந்து எனக்கு எல்லாரும் வந்து இப்போ வந்து ஸ்டொமக்கெல்லாம் ஃபுல்லாமே கம்மி கம்மி பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்னும் வந்து நான் நிறைய விஷயம் பண்ணணும், நிறையா குறைக்கணும், நிறையா என்னோட ஹெல்த்தை ஃபுல்லாமே கம்ப்ளீட் பண்ணி குறைக்கணும்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் அடுத்தது வீடியோ ஃபுல்லாமே கண்டிப்பாக வந்துட்டு இருக்கும். ஸோ மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா? பாய்.